ஹாய், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு குட்டி சக்ஸஸ் ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். உங்களோட கனவு நடக்கணும்னா எந்த வயசில் ஆரம்பிக்கலாம்? 50 வயசுக்கு அப்புறம் வாழ்க்கை முடிஞ்சிடும் அப்படின்லாம் நினைக்கிறீங்களா? ஃபல்குனி நாயர் தெரியுமா? 50 வயசில் நைக்காவை ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ அவங்க வந்து இந்தியாவோட செல்ஃப் மேடு பில்லியனர் உமனாக இருக்காங்க. சரி, அது எப்படி நடந்துச்சு? அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி, பல்குனி நாயர் அப்படின்னா யார்? மும்பையில் வந்து ஒரு குஜராத்தி குடும்பத்தில் பிறந்தாங்க. அப்பா வந்து சொந்த பிஸ்னஸ் வச்சுருந்தார். அவங்க வந்து MBA முடித்தாங்க. 19 வருஷத்தில் கோட்டாக் மகேந்திரா பேங்க்கில் மேனேஜிங் டைரக்டராக இருந்தாங்க. சின்ன வயசுலேருந்தே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசை. யார் வேணாலும் படிக்கலாம், வேலை செய்யலாம், ஆனால் அவங்களோட கனவை மட்டும் மறக்கவே கூடாது. 50 வயசில் எல்லாருமே வந்துட்டு ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டையர் ஆகிடுவாங்க. ஆனால் அவங்க வந்து அவங்களோட பதவியை விட்டுட்டு நைக்காவை ஸ்டார்ட் பண்ணாங்க. நமக்கு இப்போது நல்ல மேக்கப்பு, ஸ்கின் கேர் பொருள் எங்கே வாங்கலாம், இன்டர்நெட்டில் தேடி கண்டுபிடிக்க வந்து ட்ரை பண்ணாங்க. இதுதான் அவங்களுக்கு ஒரு கிடைச்ச பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. அமேசான், ஃப்ளிப்கார்ட் இருந்தாலும் அதை பார்த்து அவங்க ஒன்றும் பயப்படல. அவங்க ஸ்டார்ட் பண்ணப்போ யாரும் பெருசாக கண்டுக்கலை. அவங்க பக்கத்து ஊர்லேயும் சரி, சொந்த ஊர்லேயும் சரி, பெருசாக யாரும் கண்டுக்கலை. ஆனாலுமே அவங்க வந்து ஹோப்பு விடவே இல்லை. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி நைக்காவோட மதிப்பு பல கோடி. இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ உங்கள் வாழ்க்கைக்கு வந்து எதுவாக இருந்தாலும் சரி, செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோடு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகலாம். நீங்கள் 40 வயசோ, 50 வயசோ, 60 வயசாக இருந்தாலும் சரி, புதிய விஷயத்துக்கு ட்ரை பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகலாம். உங்களோட ட்ரீமை நீங்கள் எப்படி அச்சீவ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.